திமுக ஆட்சியில அந்த ஆம்புலன்ஸ் சேவை எப்ப வேலை செய்யுதோ வேலை செய்யலையோ, ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் பண்ணா அதுக்குள்ள போய் சொல்லுறானுங்க. விஜய் அவர்கள் வந்து கரெக்டா 5 நிமிஷம் உள்ள ஒண்ணு எங்கேதான் நிப்பாட்டி சேர்த்துல கரெக்டா வந்து சொல்றானுங்க. எனவே இதெல்லாம் ஒரு கீழ்த்தரமான வேலை. திமுக மீது எரிச்சல் தான் வரும். நீ ஒரு பக்கத்து விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தின் மூலம் எதிர்ப்பு உருவாகுதுன்னா அந்த பிரச்சாரத்தை கெடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி குறுக்கு புத்தி வேலை பார்த்தா வச்சுக்கோங்க, மக்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா யாரும் அரசியலுக்கு வரல, எல்லா பேருக்கும் அதுக்கான உரிமை இருக்கு, அவங்க அவங்க பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க, அதை நீ ஜனநாயக ரீதியாக நீ அதுக்கு பதிலடி கொடுத்து அதை எதிர்கொள்றதுதான் திறமையான அரசியல், சரியான அரசியல். அதுதான் கொஞ்சம் குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கு. அது கூட உனக்கு துப்பு இல்லாம 5 நிமிஷத்துல நீ ஆம்புலன்ஸ் உள்ள அனுப்பிவிடுனா அதை கெடுத்து விடணும்னு நினைக்கிறேன்னா உன் புத்தி என்னவா இருக்கு? அதை எடுக்கிறதுக்குன்னே சன் டிவி போன்ற எது திமுக ஆதரவு கொண்ட செய்தி சேனல் தயாரா இருக்கு ஆம்புலன்ஸ் பக்கத்துலயே. அவன் இன்னொரு பெரிய டிராமான்னு வச்சுக்கோங்க. எனவே இதெல்லாம் பார்த்தாங்கன்னா மக்களுக்கு இவங்க நினைக்கிறாரு திமுக நினைக்கிற மாதிரி கெட்ட எண்ணம் வராது, அந்த கூட்டத்தை கெடுத்து இருக்கா இவங்க ஏதோ பண்றாங்க அப்படின்ற எண்ணம் தான் வரும். அதனால இன்னும் திமுகவுக்கு கெட்ட பேர் தான் ஏற்படும். எந்த